வணக்கம், ஸ்டார்லேண்ட் ரியல் எஸ்டேட்லேருந்து ஹரி பேசுகிறேங்க. நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு 5 ஏக்கர் Red Soil property பார்க்க போகிறோம். நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு வர கிராவல் ரோடுங்க. தார் ரோட்லேருந்து ஒரு 100 அடி முன்னாடி வரணுங்க. பாருங்கள், இதுதான் அந்த கிராவல் ரோடு. வாங்க இப்போ நம்ம ப்ராப்பர்ட்டி உள்ளே போய் பார்ப்போம். இதுதாங்க நம்ம ப்ராப்பர்ட்டியோட என்ட்ரன்ஸ் கேட்டு. பாருங்கள், பெரிய கேட்டு வச்சுருக்காங்க. வாங்க, இதுதாங்க நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டி. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க. Pure red soil property. நம்ம ப்ராப்பர்ட்டியில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி சுற்றி ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. முழுவதுமே ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. நம்ம ப்ராப்பர்ட்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 300 Semmaram வச்சுருக்காங்க. இது பாருங்கள், நீங்கள் இது எல்லாமே ஈஸியாக பார்க்கலாம். செம்மர கன்று வச்சுருக்காங்க. இதுக்கு நடுவில் தர்பூசணி போட்டிருக்காங்க. இந்த வாட்டர் மெலன், வேர்க்கடலை, இது மாதிரி சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி எங்கேயுமே கிடைக்காது. இது எல்லாமே வரக்கூடிய மண்ணுங்க, இது பூமி. நம்ம ப்ராப்பர்ட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குங்க. அதை நம்ம லாஸ்ட்டாக பார்ப்போம். ப்ராப்பர்ட்டியில் முழுவதுமே பைப் லைன் போட்டிருக்காங்க. பாருங்கள், ஃபுல்லாகவே பைப் லைன் போட்டிருக்காங்க. நம்ம 5 ஏக்கர்ஸுக்குமே பைப் லைன் போட்டிருக்காங்க. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டிங்க, ஒரு ஸ்கொயரான ப்ராப்பர்ட்டிங்க இது. பாருங்கள், பவுண்ட்ரி முழுவதுமே சூப்பராக இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Chengalpattu district, Koovathur, ECR Koovathur to Poonjur நியரில் லொக்கேட்டாக இருக்குங்க. ECRலேருந்து ஒரு 8 கிலோமீட்டரில் நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு நம்ம வந்துடலாம்.
நல்ல ஒரு அழகான ப்ராப்பர்ட்டிங்க இது. பாருங்கள், இப்போ தான் இந்த தர்பூசணி போட்டு எடுத்துட்டாங்க. நம்ம இப்போ அந்த கிணறை பார்க்க போகிறோங்க. வாங்க, இப்போ நம்ம கிணறை போய் பார்ப்போம். பாருங்கள், இதுதான் நம்ம பார்க்கக்கூடிய கிணறு. நல்ல பெரிய கிணறுங்க. ஒரு வளமான கிணறு. எப்போவுமே இந்த கிணறுல தண்ணி இருந்துகிட்டே இருக்கும், சம்மர் சீசனில் கூட. பாருங்கள், நம்ம கிணறை சுற்றி வாழை மரம் வச்சுருக்காங்க. நீங்கள் ஈஸியாக பார்க்கலாம் அதை. பாருங்கள், நம்ம லேண்டோட டைப் பார்த்தீங்கன்னா புஞ்சை லேண்டு வருங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க இது. இதை மிஸ் பண்ணாதீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சென்னை திருவான்மியூர்லேருந்து 80 கிலோமீட்டரில் நம்ம ரீச் ஆகிடலாங்க நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க இது. கிணறு பாருங்கள், நல்ல ஒரு அருமையான கிணறுங்க இது. பாருங்கள், பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். மண் இது வந்து நம்ம ப்ராப்பர்ட்டியில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு பியூர் ரெட் சாயிலுங்க. இது வந்து பஸ் ரூட்டுங்க இது. Okay, thank you. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோக்கள் நீங்கள் பார்க்க முடியும். இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருக்கவங்க கால் பண்ணுங்கள். Thank you.